Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் கூட ஒரு அழகான ஒரு மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா அவங்க எல்லாருமே சந்திக்கிறதுல எனக்கு மிகுந்த சந்தோஷம். ரோமர் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதா? உங்களால் இதை விசுவாசிக்க முடியுதா? இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிற துன்பங்கள், நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிற தோல்வி, இது எல்லாமே தேவன் நன்மைக்கு ஏதுவாக நடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொல்லி உங்களால் விசுவாசிக்க முடிகிறதா? பிரியமானவர்களே, கழுகு தன் குஞ்சியை எப்படி பறக்க கற்றுக் கொடுக்கும் என்று சொன்னால், முதலாவதாக தன் கூட்டை கழுகு கலைத்து விடுமா? அந்த சின்ன பறவைக்கு வேற வழியே கிடையாது. கூடு இருந்தா தானே அந்த கூடுல இருக்க முடியும். ஆனா தாய் கழுகு என்ன செய்தது? அந்த கூட்டை முதலாவதாக கலைத்து விட்டது. வேற வழியே கிடையாது, அங்க இருக்கவே முடியாது. பின்பதாக தாய் கழுகு என்ன பண்ணுது? அந்த குஞ்சியை கீழே தள்ளி விடுகிறது. வேற வழியே கிடையாது, பறந்துதான் ஆக வேண்டும். அதுக்கு தெரியாட்டாலும் கூட அது என்ன செய்யும்? அது ட்ரை பண்ணும். தன் ரெக்கையை விரித்து பறக்க அது முயற்சிக்கும். இந்த சுச்சுவேஷன், இந்த சூழ்நிலை வெளியிலிருந்து பார்ப்பதற்கு ஒரு தோல்வியை போல இருக்கலாம். ஆனா அங்க ஒரு பெரிய ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு பாருங்களேன். அந்த தோல்வி தானே வெளியிலிருந்து பார்ப்பதற்கு தோல்வியை போன்ற ஒரு ஏளனமான ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் முடிவிலே அந்த சின்ன பறவை பறக்க கற்றுக்கொள்கிறது. பிரியமானவர்களே, அது ஜெயம்தானே. அதே மாதிரிதான் தேவன் இன்றைக்கு நம் கூட்டை கலைத்து நமக்கு ஒரு தோல்வி மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை நமக்கு அனுமதிக்கலாம். ஆனா முடிவிலே நாம் வெற்றியாய் பறக்க கற்றுக்கொள்கிறோம் என்பதுதான் உண்மை. யோபு நான் 29வது அதிகாரம் 4ஆம் வசனம். என் கூடாரத்தின் மேல் தேவனுடைய ரகசிய செயல் இருந்தது. யோபு என்ன சொல்கிறாரு? அவருடைய கூடாரத்தின் மேல் தேவனுடைய ரகசிய செயல் இருந்ததாம். நாம் தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கிற வேளையிலே நம் கூடாரத்தின் மேல் தேவனுடைய ரகசிய செயல் இருக்கிறது. பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையில அந்த வனாந்திர பாதையில நாம் இந்த தோல்வியில இருக்கிற இந்த நேரத்தில் தாமே நம் மேலே தேவனுடைய திட்டம், தேவனுடைய ரகசிய செயல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாம என்ன செய்றோம்? நான் தோத்துட்டேன், கடவுள் என் ஜெபத்தை கேட்கல, கடவுள் என்ன பார்க்கலன்னு சொல்லி அந்த நேரத்துல தானே தேவன் அங்க ரகசிய செயல் செய்து கொண்டிருக்கிற வேலையை தானே நாம் என்ன செய்றோம்? ப்ரேயர் பண்ணாம ஆண்டவரை வெறுத்து மறுதளித்து நாம் பின்வாங்கி போகிறோம். பிரியமானவர்களே, இல்ல இல்ல, அந்த தோல்வி சந்தித்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் தான் தேவன் ரகசிய செயலை செய்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் தான் நாமும் அந்த பறவையை போல பறக்க கற்றுக்கொள்கிறோம். புதிய வழிகளை தேவன் திறப்பார். பிரியமானவர்களே, உபாகமம் 32ஆம் அதிகாரம் 10வது வசனமும் 11வது வசனமும். பாழான நிலத்திலும் ஊளையிடுதல் உள்ள வெறுமையான அவாந்திர வெளியிலும் அவர் அவனை கண்டுபிடித்தார், அவனை நடத்தினார், அவனை உணர்த்தினார், அவனை தமது கண்மணியை போல காத்தருளினார். கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி தன் செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் செட்டைகள் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார். அந்நிய தேவன் அவனோடு இருந்ததில்லை. பிரியமானவர்களே, இங்க என்ன எழுதப்பட்டிருக்கிறது? பாழான நிலம், பாழான நிலத்திலையும் ஊளையிடுதல் உள்ள வெறுமையான அவாந்திர வெளி. பாழான நிலமும் வெறுமையான அவாந்திர வெளியும் எதை குறிக்கிறது? தோல்வியை. இன்றைக்கு நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிற இந்த வெறுமையை தேவன் இதில் நம்மை கண்டாராம். அவர் அவனை கண்டுபிடித்தார், அவனை நடத்தினார், அவனை உணர்த்தினார், அவனை தமது கண்மணியை போல காத்தருளினாராம். தேவன் நம்மை கண்மணியை போல காத்தருளுகிறார். பிரியமானவர்களே, எத்தனையோ தோல்விகளை நம்ம தாண்டி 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 வந்திருக்கோம் இல்லையா? யாரால தாண்டி வந்தோம்? தேவ கிருபையினால தாண்டி வந்தோம். பிரியமானவர்களே, கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி தன் செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் செட்டைகள் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல. பிரியமானவர்களே, நான் சொன்னேன்ல, தாய் கழுகு என்ன பண்ணுது? ஃபர்ஸ்ட் கூட்டை கலைக்கிறது. இன்றைக்கும் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம் என்றால் மறந்து போகாதீங்க. அந்த தாய் கழுகு என்ன தெரியுமா செய்யும்? அந்த குஞ்சி மேல அசைவாடுமாம். அந்த குஞ்சியை பறக்க விட்டுட்டு அதை கீழே தள்ளி விட்டுட்டு அது என்ன பண்ணுதுன்னு பாக்குறதுக்காக அது மேலாக அசைவாடி கொண்டிருக்கிறதாம். பிரியமானவர்களே, ஒருவேளை அதால பறக்கவே முடியல, இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு உயிரினத்தின் மூலமாக அதுக்கு ஒரு அச்சுறுத்தல் வருகிறது, இல்லைன்னா அது கீழே விழ போகிறது, அப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையை மேலே அசைவாடி கொண்டிருக்கிற அந்த தாய் கழுகு பார்த்ததுன்னு சொன்னா உடனே அதை எடுத்து தன் செட்டை மேல் வைத்து பறந்து போயிடுமா. பிரியமானவர்களே, ஒரு சாதாரண கழுகு அதுவே தன் குஞ்சின் மேல் அசைவாடி கொண்டு இருந்துச்சுன்னா தேவன் நம்மேல் அசைவாடாமலாக இருப்பார். நமக்கு அந்த தோல்வியை அனுமதித்து விட்டு நாம் என்ன செய்கிறோம் என்று தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். நம் கூடவே இருக்கிறார். அவருடைய ரகசிய செயல் நம் கூடாரத்தின் மேல் இருக்கிறது. பிரியமானவர்களே, ஒருவேளை நம்மளால அது ரொம்ப முடியலையா, தேவன் அவருடைய கைகளை நம்மளை என்ன செஞ்சிருவார்? தாங்கிடுவார், நம்மளை தூக்கி விடுவார். பிரியமானவர்களே, அப்படிதான் இங்கே உபாகமம் 32ஆம் அதிகாரத்திலே அப்படிதான் எழுதப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி நானும் என்ன பண்ணேன், என் செட்டைகள் மேல் சுமந்து கொண்டு போனேன் அப்படின்னு தேவன் சொல்லுகிறார். கர்த்தர் ஒருவனே அவரை வழி நடத்துறார். நம்மளை வழி நடத்துகிறது தேவன் ஒருவர் தான். இதெல்லாம் யாருக்கு? அவர் மேல அன்பு கூறுகிறவர்களுக்கு. தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் சகலமும் எல்லா காரியமும் நன்மைக்கு எதுவாக நடக்கிறது என்பதை அறிந்திருக்கிறோம்.
பிரியமானவர்களே, உங்களால விசுவாசிக்க முடியுதா? தேவன் நம்மை நன்மைக்கு ஏதுவான பாதையிலே நடத்தி கொண்டு போகிறார் என்று விசுவாசிக்க முடிகிறதா? இந்த அனுமதிக்கப்பட்ட இந்த தோல்வி என்ன எதுக்கு தெரியுமா? நம்மளை மோல்டு பண்றதுக்காக, நம்மளை உருவாக்குவதற்காக. ஒரு சாதாரண தங்கமே அது என்ன பண்ணப்படுறது? நெருப்பினாலே சோதிக்கப்படுகிறது, அக்கினினாலே சோதிக்கப்படுகிறது அல்லவா? அப்போ விலையேற பெற்ற ஆத்துமாவை உடைய நாம் தேவனால் சோதிக்கப்படுகிறோம். பிரியமானவர்களே, இந்த தோல்வியை தேவன் ஜெயமாக மாற்ற வல்லவர். ஜெய கிறிஸ்துவாக அவர் நமக்கு முன் சென்று கொண்டிருக்கிறார். ஆகையினால நான் தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கிறேன்னு சொல்லி விரக்தியில போயிடாதீங்க. யோபு சொன்னதே மாதிரி தேவனுடைய ரகசிய செயல் நம் கூடாரத்தின் மேல் இருக்கிறது, நம் வாழ்க்கையின் மேல் இருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த தோல்வி என்பது தேவன் வெற்றியாக முடிய பண்ணுகிறதுக்காக அவர் எடுத்துக்கொண்ட ஒரு காரியம், அவர் மகிமை விளங்குவதற்கென்று. பிரியமானவர்களே, தோல்வியின் பின்னாலே உனக்காக வேலை செய்யும் ஆண்டவர், இந்த தோல்வியின் பின்பதாக நமக்காக வேலை செய்யும் ஆண்டவர். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, நீர் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைக்காக உமக்கு நன்றி சுவாமி. அப்பா, எங்களுடைய காரியத்துல அப்பா உம்மிடத்துல அன்பு கூறுகிறவர்களுக்கு நீர் சகலமும் சகலமும் எல்லா காரியத்தையும் நீர் நன்மையாக அப்பா நீர் முடிய பண்ண போவதற்காக நன்றி தகப்பனே. உம்மிடத்துல அன்பு கூறுகிறவர்களுக்கு அப்பா நாங்க எங்களுடைய முழு இருதயத்தோட முழு ஆத்மாவோட உம்மிடத்துல அன்பு கூற எங்களுக்கு முதலாவதாக உதவி செய்யும் அப்பா. ஒரு தாய் கழுகு தன் குஞ்சியை அப்பா பறக்கிறதுக்கு கற்றுக் கொடுப்பதை போல என் தேவன் எங்களை அப்பா எங்களை உருவாக்கி கொண்டிருப்பதற்காக நன்றி சுவாமி. இந்த தோல்வியான சூழ்நிலையில அப்பா நாங்க உம்முடைய ரகசிய செயல் எங்கள் மேல இருக்குதுன்னு சொல்லி நாங்க மறந்து போகாமல் இருக்க உதவி செய்யுங்க. இந்த தோல்விக்கு பின்பதாக தேவனுடைய செயல் இருக்குதுன்னு சொல்லி நாங்க விசுவாசிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த தோல்வியை தேவன் ஜெயமாக மாற்றுவீர் சுவாமி. ஜெய கிறிஸ்துவாங்க எங்க வாழ்க்கையில முன் செல்ல வேண்டும்படியாக நாங்க ஜெபிக்கிறோம். நாங்க ஜெயிக்க பிறந்தவர்கள் அப்பா. இந்த வெறுமையான வாழ்க்கையை கர்த்தர் மாற்றுவீராகப்பா. ஒவ்வொரு இளைத்து போன ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்கும் தேவன் பலன் கொடுங்கப்பா. சத்துவம் இல்லாத ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்கும் தேவன் சத்துவத்தை பெருக பண்ணுங்கப்பா. சோர்ந்து போகிற ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் தேவன் தாங்கி அப்பா தேற்றுவீராக ராஜா. உற்சாக ஆவியினால நிரப்புங்க சுவாமி, பலப்படுத்துங்க. நாங்க செல்ல வேண்டிய தூரம் இன்னும் அதிகமா இருக்கிறது. தேவனே எங்களை பலப்படுத்தும். இப்ப இயேசு மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இந்த மோட்டிவேஷனல் வேர்சஸ் எல்லாம் உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சுன்னா நீங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நீங்க இதை ஷேர் பண்ண மறக்காதீங்க.
இந்த வார்த்தைகள் எல்லாம் ஆவியிலே நம்மளை பலன் கொள்ள செய்யும் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். அப்படிதான் நம்ம இந்த மோட்டிவேஷன் சேனலே நம்ம தொடங்கணும். தேவன் ஒவ்வொரு சோர்வை சந்தித்த ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவருடைய வார்த்தை மூலமாக என்னை தேற்றி என்னை அவர் பலப்படுத்தினதை நான் உணர்ந்திருக்கிறேன். அதற்கு நான் ஒரு சாட்சியும் கூட. ஆகையினாலதான் தேவன் பேசினதை கொண்டு இதே மாதிரி அநேக சோர்ந்து போன ஆத்துமாக்கள் உண்டு. தேவ வார்த்தையினால அவங்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்று சொல்லி தேவன் பேசினதுனால நம்ம இந்த காரியத்தை நாம ஆரம்பித்தோம். ஆகையினால இந்த காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சுன்னா நீங்க அநேகருக்கு இதை ஷேர் பண்ண மறக்காதீங்க. அதன் மூலமாக நீங்களும் என்னோடு கூட சேர்ந்து இந்த ஊழியத்தை செய்கிறீர்கள் என்பதையும் நீங்கள் மறந்து போக வேண்டாம். இன்னும் ஒரு அழகான ஒரு மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாரையும் நான் மீண்டும் சந்திக்கிறேன். Thank you. God bless you. கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும்.